மீன் சுருட்டி மாட்டு சந்தைக்கு வந்திருக்கோம் இன்றைக்கி. மீன் சுருட்டி மாட்டு சந்தையில் மாட்டோடைய விவரம்லாம் கேட்டு தெரிகிறோம். மாடு என்ன விலை போகுது அப்படின்றத பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம யார்கிட்டையும் பேட்டி எடுக்கலை, மாட்டோடைய விவரங்களை மட்டும் பதிவு செய்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். என்னுடைய பதிவு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க. நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். ஆடு மாடு கோழி சம்மந்தப்பட்ட வீடியோ தான் நான் போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஓகே. சினை பருவம் உள்ள கன்று எல்லா பசுக்களையும் நம்ம பார்க்க போகிறோம். பிள்ளை அந்தாண்ட நிற்கிறது ஜெர்சி, நாட்டு பசு தான் நிறையா வந்திருக்கு. கன்றும் நிறையா வந்திருக்கு பாருங்கள். நல்ல நிறைய சினை பருவம் உள்ள கன்று வந்திருக்கு. எல்லாம் 15,000 20,000. நல்ல சினை பருவம் உள்ள கெடேரி, எல்லாமே கெடேரி கன்று நிறையா வந்திருக்கு. பொங்கலுக்காக முன்னாடியே நிறைய சின்ன சின்ன கெடேரி கன்று, இது எல்லாமே சினை பருவம் உள்ள கன்று தான். காளை கன்று இது, கருப்பு நாட்டில் கிராஸு, காளை பசு நிறைய வந்திருக்கு. நம்ம இன்னும் முன்னாடியே வரணும் சொல்லுவாங்க. அதாவது கண்ணுக்குட்டி இல்லாமல் பசு கறக்குதுன்னா, கண்ணுக்குட்டியை இறந்துடுச்சு கண்ணுக்குட்டி இல்லை அப்படின்னா அது கம்பளமாக கறக்குன்னு சொல்லுவாங்க. கம்பளம் நிறையா வந்திருக்கு. இதுவும் கம்பளம் தான். நிறைய மாடுகள் இருக்குது. அந்தாண்ட பிள்ளை, இது கம்பளம். நம்ம மாடை நீங்கள் மீன் சுருட்டி சந்தைக்கு வந்தாலே மாட்டை நீங்கள் தேர்வு எடுத்து நல்ல பசுவாக பார்த்து வாங்க வாய்ப்பு உண்டு. மீன் சுருட்டி சந்தையில் நீங்கள் வந்தீங்கன்னா ஆடையும் பார்த்து வாங்கலாம், மாட்டு சந்தையை பார்க்கலாம், கோழி சந்தையை பார்க்கலாம். 3 சந்தையுமே. கருப்பில் மரம்னு சொல்லுவாங்க இதை. கருப்பில் மர ஹெச்எப் காம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் காம்பில் வந்து கருப்பு காம்பு இருந்ததுன்னா அது ஹெச்எப் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல உயர்வான பசு தான், நல்லா கறக்கும். சினை பருவம் உள்ள கெடேரி அது. இதுவும் கருப்பில் மரம் தான். தாத்தா பிடிச்சிருக்கிறது கருப்பில் மரம். அந்தாண்ட ஒரு ஜம்பகம் பிடிச்சிருக்காங்க. இதெல்லாம் பிள்ளை, நாட்டு வழி பசு. இது சுத்த நாட்டு பசு, நாட்டு கிடேரி. இது நாட்டு பசு. 5 மாத சினை மாடு, 3 ஈத்துன்னாங்க. கன்று இதெல்லாம் சினை பருவம் உள்ள கிடேரி.
சினை மாடு கன்று ஈண்டுடும்னாங்க. ஒரு 20 நாள் 15 நாளில் ஈண்டுடும் அப்படின்னாங்க. எல்லாம் கருப்பில் மர, கருப்பில் மர எல்லாத்துக்குமே ஹெச்எப் காம்பு கிராஸு. இது பிள்ளை.
நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது மீன் சுருட்டி சந்தை. சுத்த சேப்பு மீன் சுருட்டி சந்தையில் நீங்கள் காலையில் வந்தீங்கன்னா மாட்டு சந்தை, ஆட்டு சந்தை, கோழி சந்தை, 3 சந்தையுமே நீங்கள் பார்த்துட்டு போகலாம். இது கன்று, நாட்டு கன்று. அந்தாண்ட வண்டி மாட்டுக்கு பூட்டுற ஜோடியோட நிறைய ஜோடி எடுத்து வந்தாங்க. நம்ம இந்த 2 ஜோடி தான் பார்க்குறோம். அந்தாண்டெல்லாம் நல்ல பசுலாம் வாங்கி எல்லாத்தையுமே கட்டிட்டாங்க. வண்டியில் ஏற்றுறாங்க. மாட்டெல்லாம் வாங்கி வண்டியில் ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. கறந்து பார்த்து வாங்குறாங்க மாட்டை. பசுவை வந்து கன்றுக்குட்டியை ஊட்ட விட்டு 4 காம்புலேயும் பால் வருதா அப்படின்றத பார்த்து கறந்து பார்த்து வாங்குறாங்க. கறந்து பார்த்துட்டாங்க.